வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகம் வழமைக்கு. மின்வெட்டு தொடர்பான விரிவான தகவல்களை இலங்கை மின்சார சபை நாளை வெளியிடும். கொழும்பு மனித புதைக்குழிகளிலிருந்து 16 பேரின் எலும்பு கூடுகள் மீட்பு. 2025 வரவு செலவு திட்டம் தொடர்பில் IMF நிபந்தனை. ஜாலில் இளைஞனை கடத்தி 80 லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த கும்பல். பிப்ரவரி மாதத்துக்கான லிட்டோ எரிவாயு விலை திருத்தத்திற்கு நிதியமைச்சின் அனுமதி இதுவரை கிடைக்கவில்லை. தொடர்பான விரிவான செய்திகள். நாடு முழுவதும் தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகம் வழமைக்கு திரும்பியுள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாணந்துறை உபமின் கட்டமைப்பில் ஏற்பட்ட திடீர் மின் தடை காரணமாக இன்று முற்பகல் நாடு முழுவதும் மின் விநியோக தடை ஏற்பட்டிருந்தது. பாணந்துறை உபமின் நிலையத்தில் உள்ள மின் கட்டமைப்பில் குரங்கு ஒன்று மோதியதன் காரணமாக நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. பின்னர் மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்கும் பணியில் ஊழியர்கள் செயற்பட்டு வந்த நிலையில் சில பகுதிகளுக்கு மாத்திரம் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியிருந்தன. தற்போது நாடு முழுவதும் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியுள்ளதாக மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் இன்று ஏற்பட்ட மின்வெட்டு தொடர்பான விரிவான தகவல்களை இலங்கை மின்சார சபை நாளை வெளியிடும் என்று அதன் தலைவர் கலாநிதி திலக் சிசியம்பலாப்பட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து மின்சார சபையின் உள்ளக குழு ஊடாக விசாரணை நடத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து மின்சக்தி அமைச்சகம் விரிவான விசாரணையை நடத்தி வருவதாக அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளில் தற்போது வரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் சுமார் 16 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதில் 2 குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் இருந்துள்ளதாகவும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். இந்த புதைகுழி வழக்கமான புதைகுழி அல்ல என்றும் உடல்கள் புதைக்கப்பட்ட விதம் அவை கொலை செய்யப்பட்டிருப்பதை குறிக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதுடன் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வாக்கெடுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இவ்வாறானதொரு நிலையிலேயே கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கோசாக் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் நகரில் இளைஞன் ஒருவரை கடத்தி சென்று 80 லட்சம் ரூபாய் பணம் அபகரிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வெளிநாடு செல்வதற்கு ஆர்வமாக இருந்த இளைஞர் ஒருவரிடம் 80 லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்திச் சென்ற குறித்த குழு இளைஞரின் வங்கிக் கணக்கில் இருந்த 80 லட்சம் ரூபாய் பணத்தை மற்றொருவரின் வங்கிக் கணக்குக்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்தார். சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் பணம் மாற்றப்பட்ட வங்கிக் கணக்குக்கு உரித்தான பெண்ணொருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்தனர். பிப்ரவரி மாதத்துக்கான லிட்டோ எரிவாயு விலை திருத்தத்திற்கு நிதி அமைச்சின் அனுமதி இதுவரை கிடைக்கவில்லை என லிட்டோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதியமைச்சகத்தின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தை எரிவாயு விலைக்கேற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் 4ஆம் தேதி அறிவிக்கப்படும். இருப்பினும் பிப்ரவரி மாதத்துக்கான எரிவாயு விலை திருத்தம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. சதோசாவுக்கு உரித்தான 6 நெல் களஞ்சிய சாலைகள் ஞாயிற்றுக்கிழமை முதல் திறக்கப்படும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ராஜகிரிய ஆயுர்வேத வைத்தியசாலையில் மின்னியத்திக்குள் சிக்கிய நபரை பணியாளர் குழு பத்திரமாக மீட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை பகல் 11 மணியளவில் தடைப்பட்ட மின்சாரம் 3 மணி நேரத்துக்கு பின்னர் பிற்பகல் 2 மணியளவில் வழமைக்கு திரும்பியது. எனினும் 2:10 மணியளவில் மீண்டும் மின்சாரம் தடைப்பட்டது. இந்த குறுகிய நேரத்துக்குள் பொது கட்டிடங்களில் மின்விசிறி மின்னியத்தி உள்ளிட்டவை செயற்பட்டன. இந்த நிலையில் ராஜகிரிய ஆயுர்வேத வைத்தியசாலையில் 3 மாடிகளை கொண்ட கட்டிடத்தின் மின்னியத்திகள் பணியாளர் ஒருவர் 2:10க்குள் சிக்கிக் கொண்டார். விடயமறிந்து விரைந்து செயற்பட்ட பணியாளர் கடுமையான முயற்சியின் பின்னர் அவரை பத்திரமாக மீட்டெடுத்தனர். பொகவந்தலாக பகுதியில் ஜெனரேட்டர் புகையை சுவாசித்த 4 வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று நாட்டில் ஏற்பட்ட மின் விநியோக செயலிழப்பின் போது பொகவந்தலாக பகுதியில் உள்ள கடையொன்றில் ஜெனரேட்டர் இயக்கப்பட்டுள்ளது. ஜெனரேட்டரிலிருந்து வந்த புகையை சுவாசித்ததில் கடையில் இருந்த 4 ஊழியர்கள் திடீர் சுகினமுற்று பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். நாடு முழுவதும் தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகம் வழமைக்கு. மின்வெட்டு தொடர்பான விரிவான தகவல்களை இலங்கை மின்சார சபை நாளை வெளியிடும். கொழும்பு மனித புதைக்குழிகளில் இருந்து 16 பேரின் எலும்பு கூடுகள் மீட்பு. 2025 வரவு செலவு திட்டம் தொடர்பில் IMF நிபந்தனை. ஜாலில் இளைஞனை கடத்தி 80 லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த கும்பல். பிப்ரவரி மாதத்துக்கான லிட்டோ எரிவாயு விலை திருத்தத்திற்கு நிதியமைச்சின் அனுமதி இதுவரை கிடைக்கவில்லை. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் இனிதே நிறைவுறுகிறது. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.